ஒரு பிரகாசமான காலை பொழுதில் இயேசு தம்மை சூழ்ந்திருந்த சிறுவர் குழுவினரிடம் ஒரு கதை சொன்னார். ஒருமுறை 100 பஞ்சு போன்ற ஆடுகளைக் கொண்ட ஒரு அன்பான மேய்ப்பன் இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் அவற்றை பசுமையான புல்வெளிகளுக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கும் அழைத்துச் சென்றார். அவர் ஒவ்வொன்றின் மீதும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அவற்றின் பெயர்கள் அனைத்தையும் அறிந்திருந்தார். ஒரு நாள் மேய்ப்பன் தன் ஆடுகளை எண்ணிக்கொண்டிருந்த போது திடீரென்று நிறுத்தினார். 97, 98, 99. ஐயோ, ஒன்று காணவில்லை. மேய்ப்பனின் இதயம் கவலையால் நிறைந்தது. அவர் 99 பாதுகாப்பான ஆடுகளை விட்டுவிட்டு தொலைந்து போன ஒன்றை தேடி உயரமான இடங்களிலும் தாழ்வான இடங்களிலும் தேடினார். அவர் பாறைகளுக்கு பின்னாலும் உயரமான புற்களுக்குள்ளும் ஆழமான பள்ளத்தாக்குகளிலும் தேடினார். பிறகு ஒரு சிறிய சத்தம் கேட்டது. அது ஒரு புதரில் சிக்கியிருந்த சிறிய தொலைந்து போன ஆடுதான். மேய்ப்பன் அதனிடம் ஓடிச் சென்று மெதுவாக அதை அவிழ்த்து மகிழ்ச்சியுடன் தூக்கிக் கொண்டார். வீட்டுக்கு வா குட்டியே என்று அவர் புன்னகையுடன் மெதுவாகச் சொன்னார். அவர் திரும்பி வந்தபோது ஒரு பெரிய விருந்து வைத்தார். நான் என் தொலைந்து போன ஆடை கண்டுபிடித்து விட்டேன். இயேசு குழந்தைகளை பார்த்து புன்னகைத்தார். கடவுள் உங்கள் மீது அப்படித்தான் அன்பு கொள்கிறார். உங்களில் ஒருவர் தொலைந்து போனாலும் அவர் எப்போதும் தேடி வந்து உங்களை மகிழ்ச்சியுடன் திரும்பி அழைப்பார். குழந்தைகள் சிரித்து கைதட்டினர். தாங்கள் கடவுளின் பொன்னான சிறிய ஆடுகள் என்பதை அறிந்து அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்பட்டது.